வணக்கம். பல நாட்கள் வாழணும், நீண்ட நாட்கள் நான் உயிர் வாழணும் அப்படிங்கிற ஆசை இல்லாதவங்க யாராவது இருக்க முடியாதுங்க. எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை வந்து மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் யாரையாவது வாழ்த்தும் போது கூட நூறு வருஷம் வாழணும் அப்படின்னு வாழ்த்துறோம் இல்லைங்களா? ஏ இப்பதான்டா உன்னைய நினைச்சேன், நூறு வயசுடா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீண்ட நாள் உயிர் வாழணுங்கிற ஆசை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற இயல்பான ஒரு ஆசைங்க. ஈவன் வயதானவர்கள் கூட பேசுகிற போது சொல்லுவாங்க, விதி வந்தா போயிடலான்னு இருக்கேங்க, எப்போ அவன் கூப்பிடுவான் தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற பெரியவர்கள், வயதானவர்கள் கூட எப்படியாவது என் பேரம்பேத்தியை பார்த்துடணும், பேரம்பேத்திங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் போய் சேர்ந்துருவேன், அவங்க வயிற்றுல ஒரு பெ பிள்ளைகளை பார்த்து கொள்ளு பேரனை பார்த்துட்டோம்னா என் நிம்மதியா போய் சேருவேன், இப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் மனசுக்குள்ள இருந்துகிட்டு தாங்க இருக்கும். ஈவன் வயதானவர்கள் கூட இளமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போங்க. ஒரு அம்மா முப்பது வயசுலேயே இறந்து போயிடுச்சுங்க. மேலே போய் பார்த்தீங்கன்னா இறைவனிடத்துல போய் முறையிட்டு, இறைவனும் அவருடைய புக்கை எடுத்து பார்க்குறாரு. ஐயோ ஐயோ இன்னும் நாற்பது வருஷம் இந்த அம்மாவுக்கு இருக்கே, தப்பா எடுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பார்த்து சொல்லியிருக்காரு, மன்னிச்சிருங்க, நான் பக்கத்து வீட்டில் தான் ஒரு ஆள் எடுக்கு உங்களை எடுக்கிறணும்னு எனக்கு ஐடியாவே கிடையாது, ஃபுல் மேக்கப்லாம் படுத்திருந்தீங்கன்னா ஆள் அட்ரஸ் வித்தியாசம் தெரியாமல் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு இருக்காரு. அந்த அம்மா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மேக்கப் போட்டுட்டு, அதுவும் தூங்கும் போது மேக்கப் போட்டு தூங்கி இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மரணமே வந்ததுன்னா கூட எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை தள்ளி விட்டுற பார்ப்பாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு கணவனும் மனைவியும் படுத்திருக்காங்க, திடீர்னு கடவுள் எதிரில் வராரு, உங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு ஆயுள் முடிஞ்சு போச்சு, யாராவது ஒருத்தர் போய் தான் ஆகணும். ஆனா ஒரு ஆஃபர் என்னன்னா, இன்னைக்கு சாகிறவங்க நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம், சொர்க்கத்துல போய் நீங்க நிம்மதியா பல காலம் வாழலாம் அப்படின்னு உடனே இந்த கணவன் வந்து சொல்லியிருக்கான் மனைவி கட கடவுளை பார்த்து, என் மனைவி தான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருக்காங்க, என் மனைவியை கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அந்த மனைவிக்கு ரொம்ப ரொம்ப இதுவாயிடுச்சு, என் மேலே இவ்வளவு பாசமா உங்களுக்கு ஒரே ஒரு ஆஃபர் கிடைச்சது, சொர்க்கத்துக்கு போறதுக்கு டைரக்ட் டிக்கெட்டு, அதையும் எனக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்னோடனா கணவன் சொன்னானா, ஏமா நீ போயிட்டேன்னா எனக்கு இங்கேயே சொர்க்கம்தான் அப்படின்னா. இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மனைவியை அனுப்பிச்சு விட்டுறலான்னு பார்த்துட்டு இருக்கான். தனக்கு நான் நீண்ட நாள் வாழ்கிற ஆசை இருக்கிறவர்களுக்கு வள்ளுவர் ஒரு மூன்று வழிகளை சொல்லுகிறாருங்க. எப்பா இந்த மூன்று வழிகளை நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா நீண்ட நாள் உயிர் வாழலாம், பல நாட்கள் உயிர் வாழலாம் அப்படிங்கிறார். என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வமா இருக்குல்ல. இந்த மூன்று திருக்குறள்களையும் நாம் இன்னைக்கு பார்ப்போங்க. ஒண்ணு, மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். டைரக்டாவே சொல்லிட்டாரு, இந்த நிலத்துல இந்த பூமியில நெடுநாட்கள் அவங்க வாழ்வாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மலர் மிசை ஏகினான். இந்த மலர்களின் நடுவுல வாசம் செய்கிற இறைவன், இதயமாகிய மலர்ல வாசம் செய்கிற பக்தர்களுடைய இதயமாகிய மலர்ல வாசம் செய்கிற இறைவனுடைய அடிகளை சேர்ந்தவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள். எப்போதுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், உலக பொதுமறை அப்படின்னு திருக்குறளை சொல்வதற்கான காரணமே என்ன அப்படின்னா, இந்த கடவுள் தான், இந்த வழிதான் சிறந்தது, இந்த கடவுள் தான் சிறந்ததுன்னு எந்த ஒரு இறைவனுடைய பெயரையுமே அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. இன்னொன்னு, இறைவன் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட ஒத்து போகிற விதமாக தான் அவர் திருக்குறளில் எழுதியிருப்பார். இப்ப இந்த குறள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, மலர் மிசை ஏகினான் அப்படின்னு, மலர் மிசைன்றது இந்த வாழ்கிற நாட்கள்ல மிகுந்த புகழோடு, மலர் மிசை என்பது மிகுந்த புலரோ மிகுந்த புகழோடு வாழ்வாங்கு வாழ்ந்த பெரியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய மான் அடி சேர்ந்த அவர்களுடைய மான் அப்படின்றது இந்த மாண்புமிகு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அமைச்சர்கள் இருக்கலாம், அது போல அவர்களுடைய காலடிகளை மாண்புமிகு காலடிகள் அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்றாங்க. இப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த பெரியவர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்க, இப்ப மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், ஐயா அப்துல் கலாம் அவர்கள், நம்முடைய கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, இப்படி நிறைய பேர் நம்முடைய நமக்கு தெரிந்த வரலாற்றிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தன்னலம் கருதாது பிறருக்காக வாழ்ந்த பெரியவர்கள் அவ இருக்காங்க இல்லையா. மலர் மிசை ஏகினார்கள், அவர்களை மலர் மிசை ஏகினார்னு ஒப்பிடலாங்க, இறைவனையும் சொல்லலாம். இன்னொரு வகையில பார்த்தீங்க அப்படின்னா தன்னலம் கருதாது பிறருக்காக வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து மறைந்த பெரியவர்கள், இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள் இருக்காங்க. மலர் மிசை ஏகினான், அவர்களுடைய மான் அடி சேர்ந்தார், அவர்களுடைய அடியை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய அடியை பின்பற்றிய பின்பற்றுகிறவர்கள், அவருடைய அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த வழியை பின்பற்றுகிறவர்கள், அவர்களை ஒரு ரோல் மாடலா வச்சுக்கிட்டு வாழ்றவங்க, அவர்கள் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த உலகத்துல நீண்ட நாள் வாழ்வாங்க. வள்ளுவர் சொல்லுகிற முதல் வழி என்னன்னா, இந்த உலகத்துல நீண்ட நாள் வாழணும்னு நீ ஆசைப்படுற அப்படின்னா முதல்ல உனக்கு ஒரு ரோல் மாடல் இருக்கணும். அது இறைவனாகவும் இருக்கலாம், மக்களுக்காக வாழ்ந்து மடிந்த பெரும் தலைவர்களாகவும் இருக்கலாம். ஒரு ரோல் மாடல் இருக்கணும், உனக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு ரோல் மாடல், ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரோல் மாடல், ஒரு குறிக்கோள் இருக்கணும். அதுதாங்க முதல் வழி. வள்ளுவம் காட்டுகிற நீண்ட நாள் வாழ்வதற்கு வள்ளுவம் காட்டுகிற முதல் வழி, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தலைவன் இருக்கணும், ஒரு ரோல் மாடல் இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும். இரண்டாவது, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான். என்னங்க எதோ அவிக்கிறான், இட்லி அவிக்கிற மாதிரி ஏதோ அவிக்கிறான்னு சொல்றாரு அப்படின்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான். ஐந்து பொறிகள், நம்முடைய உடம்புல இருக்கிற ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுக்குள் வைத்து ஒழுக்க நெறியில் நின்றவர்கள் இருக்காங்களா, அந்த ஒழுக்க நெறியை பின்பற்றினால் நீண்ட நாள் வாழலாங்கிறாருங்க. நீடு வாழ்வார், டைரக்டாவே சொல்லிடுறாரு எல்லாமே. நீண்ட வாழ், நீடு வாழ்வார் அப்படிங்கிறார். எப்பப்பா நீடு வாழ்வார் அப்படின்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான். யாரெல்லாம் தன்னுடைய ஐம்பொறிகளையும் கட்டுக்குள் வைத்துக் கொண்டு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து காட்டினார்களோ அவர்கள் காட்டிய அந்த ஒழுக்க நெறியில் நின்று வாழ்பவர்கள். யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கணும், எல்லாருக்குமே ஒரு கோல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, எல்லாருக்கும் ஒரு கோல் இருக்கணும் இல்லைங்களா, ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு ரோல் மாடல் இருக்கணும். ரெண்டாவது, அவர்கள் காட்டிய ஒழுக்க நெறியில நடக்கணும். ஏன்னா இப்படி நீண்ட நாள் நிலைத்து வாழ்றவங்க நிறைய பேர் இருக்கான். ஹிட்லர் இருக்காரு இல்லைங்களா, ஆனா ஒழுக்க நெறியில நின்றவர் கிடையாது. ஒழுக்க நெறியில நின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஐம்பொறிகளையும் அடக்கி இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சான்றோர்கள் நமக்கு காட்டிய வழியில வாழ்ந்தவர்கள். அந் அவர்கள் காட்டிய அந்த ஒழுக்க நெறியில வாழணுங்க. ஒரு கோல் இருக்கு, அதை எப்படி வேணாலும் அடைஞ்சிடலாம், என்ன வேணாலும் செய்யலாங்க. நமக்கு என்ன கடைசியா ரிசல்ட் தாங்க மேட்ரு. என்ன வேணாலும் பண்ணுங்க, எப்படி வேணாலும் சம்பாதி, பணம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான் அப்படி நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா. அது அந்த வழி அல்ல. தன்னுடைய ஐம்பொறிகளையும் கட்டுக்குள் வைத்து சான்றோர்கள் காட்டிய ஒழுக்க நெறியில் நின்றவர்கள். தெளிவா சொல்றாரு வள்ளுவர், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீர் ஒழுக்க நெறி நின்றார். அந்த ஒழுக்க நெறியில யாரெல்லாம் நிக்கிறாங்களோ, அந்த வழியில போகணும்னு யாரெல்லாம் முயற்சி செய்து நடக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நீடு வாழ்வார்கள்னு வள்ளுவர் சொல்றாருங்க. முதல்ல சொன்னாரு, ஒரு ரோல் மாடல் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தை அடைவதற்கான உங்களுடைய வழி ஒழுக்க நெறி நிறைந்த வழியாக இருக்கணும். இரண்டாவது பாயிண்ட், இரண்டாவது வழி சொல்கிறார். நீண்ட நாள் வாழ்வதற்கு வள்ளுவர் கூறுகிற இரண்டாவது வழி ஒழுக்க நெறியில நில்லுங்கிறாருங்க. மூன்றாவது, இதெல்லாம் நிக்கிறது, இதெல்லாம் வந்து தன் நம்முடைய மனது சம்பந்தப்பட்டது, வாழ்கிற வாழ்வு நெறி சம்பந்தப்பட்டது. மூன்றாவது நம்முடைய உடல் சம்பந்தப்பட்டதை சொல்றாருங்க. அற்றால் அளவு அறிந்து உண்க அத்துடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு அப்படின்னு சொல்றாருங்க. மூன்றாவது வழி, நீண்ட நாள் வாழ்வதற்கு வள்ளுவர் காட்டுகிற மூன்றாவது வழி என்ன அப்படின்னா, அற்றால் அளவு அறிந்து உண்க. அவ்வளவுதான். தெளிவா டைரக்டாவே சொல்லிடுறாரு. அத்துடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. அந்த உடம்பு பெற்றான், நமக்கு ஒரு உடம்பு இருக்கு, இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நீண்ட காலம் வாழ்வதற்கான வழி ஆறு அப்படின்னா வழி அப்படிங்கிற இதுல நீண்ட நாள் வாழ்வதற்கான வழி என்ன வழின்னா, அற்றால் அளவு அறிந்து உண்க. அற்றால் உண்க. முதல்ல அற்றால் உண்கன்னு பார்ப்போம். அற்றால் அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே சாப்பிட்ட உணவு அத்துடுச்சுன்னா, உன் உடம்புல இருந்து அத்துடுச்சுன்னா அடுத்த உணவை சாப்பிடு. அற்றால் உண்க. பசித்து புசி அப்படின்னு ஔவையார் வந்து இரண்டே வரியில சொல்லி, ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டு போவார். வள்ளுவர் இரண்டு வரியில சொல்வதை ஔவையார் ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டு போவாங்க, பசித்து புசி அப்படின்னு. அற்றால் உண்க. எப்பப்பா சாப்பிடணும்? ஏற்கனவே சாப்பிட்டது உன்னுடைய உடம்பை வித்து அத்து போயிடுச்சா, மீண்டும் பசி வந்துடுச்சா, அப்ப சாப்பிடு. ஓ சரி, ஓகே. என்ன சாப்பிடுறது, எவ்வளவு சாப்பிடுறது? அளவு அறிந்து உண்க. அற்றால் உண்க, அளவு அறிந்து உண்க. இந்த ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த உடம்பு நீண்ட நாள் வாழ்வதற்கான வழி இதுதான் அப்படிங்கிறார். முதல்ல சொன்ன ரெண்டுமே என்ன அப்படின்னா, நீங்க இறந்த பின்பும் இந்த உலகத்துல வாழலாம். எப்படி ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இறந்த பின்பும் இன்றைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு இல்லையா? எவ்வளவு பேருடைய உள்ளங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் இன்றைக்கும் எந்த நாட்டுக்கு போனாலும் your from Gandhi land அப்படின்றாங்க. காந்தி அவ்வளவு நாளா இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி இந்த உலகத்துல இறந்த பின்பும் வாழ்வதற்கான வழிகளை முதல் இரண்டுல சொன்னாரு. இப்போ இந்த உலகத்துல இந்த உடம்போடு நீண்ட நாள் வாழ்வதற்கு என்ன வழி? அதுக்கு தான் சொல்றாரு, அற்றால் உண்க, அளவு அறிந்து உண்க. ஏற்கனவே நீ சாப்பிட்டது உன்னை விட்டு போயிடுச்சு, பசி எடுத்ததுன்னா சாப்பிடு. ரெண்டாவது அளவு அறிந்து உண்க. உனக்கு ஏற்பட்ட அந்த பசியோட அளவை அறிஞ்சு சாப்பிடு. கொஞ்சமா பசிக்கிற பொழுது கொஞ்சம் மட்டும் சாப்பிடு, போதும். ரெண்டாவது, இந்த நான் சாப்பிடுற பொருள் இருக்குல்ல, அதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்போ காலையில எந்திக்கிறோம், ஒரு கடுமையான வேலைக்கு போக போறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம் இல்லைங்களா? இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா மிட் நைட்டு பிரியாணிங்கிறாங்க. நைட்ல போய் சாப்பிட்டுட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் நாலு பரோட்டா சாப்பிட்டுட்டு, ரெண்டு ஆம்லெட் சாப்பிட்டுட்டு, கடைசியில இதெல்லாம் செரிக்கிறதுக்கு பெப்சியோ ஸ்ப்ரைட்டோ வாங்கி குடிச்சிக்கிட்டு வர்ற ஆட்கள் இருக்கிறாங்க. என்னண்ணா இவ்வளோ சாப்பிட்றீங்க, என்ன நைட்ல என்ன கல் உடைக்கிற வேலைக்கா போறீங்க அப்படின்னா, வயிற்றுக்கு வஞ்சனை வைக்கக்கூடாது தம்பி அப்படிங்கிறாங்க. வயிற்றுக்கு வஞ்சனை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கைக்கே வஞ்சனை செய்து கொள்கிறவர்கள் அவர்கள். தேவையில்லாத சாப்பாடு. இன்னும் நான் எந்த வேலையுமே செய்ய போறதில்லை, எனக்கு இவ்வளவு உணவு தேவையில்லைன்றப்போ குறைஞ்சபட்சம் ஒரு பழங்களோ காய்கறிகளோ சாப்பிட்டா போதும் இல்லைங்களா? அற்றால் அளவு அறிந்து உண்க. உனக்கு எவ்வளவு தேவைன்ற அளவை நீ அறிஞ்சு சாப்பிடு. உனக்கு எவ்வளவு வேணுன்றது உனக்கு தெரியும், உன் உடம்பு கண்டிஷன் உனக்கு தெரியும். சுகர் இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னா நீ இவ்வளவுதான் சாப்பிடணும், இதைத்தான் சாப்பிடணும்னு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை அறிந்து உண்க. அற்றால் அளவு அறிந்து உண்க அத்துடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. ஒரு சிலர், ஒரு டாக்டர் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காரு, எப்பா ரெண்டு பழம் தாண்டா நீ சாப்பிடணும் அப்படின்னு இருக்காரு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு முன்னாடியான் இருக்கான் இவன். அவர் டயட்டே ரெண்டு பழம் தான் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்னங்க நீங்க டெய்லி ஒரு பழம் தான் சாப்பிட்றேன்றீங்க, ஆனா சுகர் இவ்வளவு இருக்குன்றீங்க, நம்ப முடியலையே அப்படின்னா பக்கத்துல இருக்கியோ அவர் டெய்லி ஒரு பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்காருயா அப்படின்னு இருக்காரு. டயட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி விதவிதமான டயட் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. வள்ளுவர் சொல்லுகிற மூன்று வழிகள் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அந்த மூன்று திருக்குறளையும் பாருங்களேன். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அற்றால் அளவு அறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. இப்போ ஏதோ மருந்துலாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க நீண்ட நாள் வாழ்வதற்கு இல்லைங்களா? ஒருத்தர் டாக்டர் மருந்து கண்டுபிடிச்சாரா அப்படி, அதாவது அந்த மாத்திரையை சாப்பிட்டு ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா ஒரு வயசு உங்களுக்கு கம்மியாயிடும், அப்படி ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டாரு. ஒரு வயதான பாட்டியும் தாத்தாவும் அவர் அந்த மருத்துவர் இடத்துல போனாங்களாம். போயிட்டு, ஏங்க புதுசாக மருந்து கண்டுபிடிச்சி எங்களுக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையாக இருக்குது, திருப்பி இளமை காலத்துக்கு போயிடலான் இருக்கிறோம், கொஞ்சம் அந்த மருந்து டப்பாவை கொடுங்கன்னொன்னே நல்ல விலை கொடுத்து ஒரு பெரிய டப்பாவை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மறுநாள் ஒரு இளம் வயது பெண் கையில கை குழந்தையோட அதே மருத்துவர் இடத்துல வந்திருக்காங்க. வந்த உடனே மருத்துவர் கேட்டிருக்காரு, என்னம்மா வேணும் உங்களுக்கு, ஏற்கனவே இளமையாக தானே இருக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அந்தம்மா சொல்லியிருக்கு, இல்லைங்க நான் தான் நேற்று வந்தேன்ல அந்த வயதான பாட்டி நான் தான் இப்படி இளமையாயிட்டேன் அப்படின்ன உடனே, அந்த இளமையாயிட்டேன் நல்லது தானவா, சந்தோஷம் தானே, இது யாரு உன் பிள்ளையா அப்படின்னு கண்ணத்தை கிள்ளி கொடுத்துருக்காரு அந்த குழந்தைய. அந்த அம்மா சொல்லியிருக்கு, ஏங்க இவரு தாங்க யாத்தி என் கூட வந்தாரு தாத்தா, என் வீட்டுக்காரர் இவர் தாங்க, ஆர்வ கோளாறுல ஐம்பது மாத்திரை அதிகமாக சாப்பிட்டாரு, எதையாவது பண்ணி கொஞ்சம் இறக்கி விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சான். இது எப்படி இருக்கு பாருங்க. நன்றி.